தன்ன தன தன்ன தன நான தன நானா.
ஐயோ ஐயோ, இவங்க வேற நம்பிக்கை எல்லாம் வீடியோ கால் பண்ணுறாங்களே. தலைவரே வணக்கம் தலைவரே. ஆ, ஊர் மேலே தமிழ்நாடு நிகழ்ச்சிக்காக ஊர் ஊராக தெரிஞ்சு அலைஞ்சிட்டு இருக்கிறேன். OTP வாங்கி மொத்த ஊரையும் ஊப்பியாக்க விட மாட்டேன் தலைவரே. நன்றி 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 தலைவரே. ஆஸ்பத்திரியில் படுத்துட்டு வீடியோ கால். ஏம்மா யாரும்மா வீட்டில்?
இப்ப இப்பதான் நாய்க்கு வச்சோம், செத்த நேரம் முன்னாடி வந்துடக்கூடாது.
ஏ ஏம்மா அது இல்லைம்மா, நான் கழகத்துலேருந்து வந்திருக்கிறேன்.
கழகத்தில் இருந்தா என்ன களை வாங்க வந்தியா? ஐயா ஐயா வாங்க ஐயா. யாருங்க நீங்க?
ஆ, கழகத்துலேருந்து வந்திருக்கோம். வீட்டில் பொம்பளைங்க இருக்காங்களா?
எது
இல்லைங்க, இல்லை நாங்கள் பெண்களுக்கு நிறையா நலத்திட்டம்லாம் பண்ணியிருக்கோம். அது விஷயமா தாய் குலத்திட்ட பேசணும்.
யாரு நீங்க?
ஆமாம்,
தாய் குளம்னு முதல்ல சொல்ல வேண்டியதுன்னா, பொம்பளைங்க யாரும் இருக்காங்களான்னா
அது ஒரு புலவில் வந்துருச்சுப்பா. அது ஒன்றும் இல்லை, இப்போ மாதம் மாதம் பேருந்துலலாம் ஃப்ரீயாக போயிட்டுருக்கீங்களா?
ஃப்ரீயா போயிட்டு இருக்காங்க,
ஆ, அப்புறம் மாதம் மாதம் ஆயிரம் ரூபாலாம் வந்துட்டு வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஆயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்காங்க.
அதையெல்லாம் அவங்கக்கிட்ட பேசி அந்த ஒரு OTP ஒன்று வந்திருக்கு, அதை வாங்கிட்டு போகலான்னு தான்.
ஓடிபியை யாருக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு ஒவ்வொரு ஊர்லேயும் சைபர் கிரைம் அதிகாரிகள் விளம்பரப்படுத்துறாங்க. செல்போன் எடுத்தாலே ஓடிபியை பகிராதீர்கள் அப்படின்னு சொல்லி டெலிகாம் ஆஃபீஸ்லேருந்து ஆட் வருது. நீங்க OTP கேட்குறீங்க,
ஆமாம், அது சரிதான். அது வந்து வெளியாளுக்கு தான் கொடுக்கக்கூடாது, நம்ம கழகத்துக்காரங்க தானே கேட்குறோம்.
அதனால தானே பயமா இருக்கு.
அதாவது அரசோட நலத்திட்டம்லாம் உங்களுக்கு வந்துச்சா வரலையா?
நலத்திட்டம்
ஆ, நலத்திட்டம் சேர்ந்துச்சா சேரலையா, கிடைச்சிச்சா கிடைக்கலையா, இதையெல்லாம் கேட்டு ஒரு ஆய்வு பண்ணிட்டு ஆய்வை முடிச்சுட்டு அப்படியே ஒரு OTP வாங்கிட்டு போகலான்னு.
நலத்திட்டம்னா எதை சொல்றீங்க?
பா, நலத்திட்டம் எவ்வளவு பண்ணியிருக்கிறோம் நாங்கள் பெண்களுக்கு, எல்லாத்துக்கும் நிறையா பண்ணியிருக்கிறோமே.
அது என்ன நலத்திட்டம்? ஏதாவது ஒன்று சொல்லுங்களேன். அதாவது
இந்த பொண்ணு சொன்னால் அப்போ ஓசியில் போகிறீங்களா பேருந்துலலாம், அது நலத்திட்டம் இல்லையா?
மழை காலத்தில் பஸ்ஸில் ஒழுகுது, இந்த பக்கம் பார்த்தா படியை கயிறை போட்டு கட்டி வச்சிருக்கிறான், அந்த பக்கம் கண்ணாடி உடஞ்சி கிடக்கு. பஸ்ஸு சரியான நேரத்துக்கு வர்றதும் இல்லை, சரியான இடத்துல நிற்கிறதும் இல்லை. முன்னாடியாவது டிக்கெட்டு கொடுத்து போகும்போது எந்த ஸ்டாப்பில் நிப்பாட்டணும்னு நிப்பாட்டுவாங்க. இப்போ என்னன்னா ஓசியில் போகிற அப்படின்னு அமைச்சர் கிண்டல் பண்ணுறாரு, ஓசி பஸ்ன்னு எம்எல்ஏ கிண்டல் பண்ணுறாரு, கண்டக்டர் டிரைவரு நீ ஓசி தானே போகிற, உனக்கு இது பத்தாதா அப்படின்னு ஒரு காய்கறி கூட ஒரு கத்திரிக்காய் கூட எடுத்துகிட்டு போனால் அதுக்கெல்லாம் நாங்கள் ஏற்ற முடியாது, உனக்கு மட்டும் தான் நாங்கள் ஓசி, அதுக்கெல்லாம் ஓசி போட முடியாதுன்னு சொல்லி அவமானப்படுத்துகிறாங்க. அஞ்சு ரூபா டிக்கெட்டை ஐம்பது ரூபா வச்சா கூட எங்கள் பெண்கள் தன்மானத்தோடு போவாங்கன்னா அது நல்லாச்சு.
ஏ
ஓசியில் பஸ்ஸில் போக முடியுதான் முடியும் அப்படின்னா அது என்ன ஆச்சு?
சரி, அதை விடுங்க. இப்போ மாதம் மாதம் ஆயிரம் ரூபா கிடைக்குதா? ஆயிரம் ரூபா வாங்குறீங்கல்ல?
ஆயிரம் ரூபா வருது, உங்க போட்டு பணத்தை கொடுக்க மாதிரியே பேசுகிறாங்க. ஆயிரம் ரூபா வருது.
ஆ
பத்திரப்பதிவு வரி ஏற்றி விட்டீங்க, வீட்டு வரி ஏற்றி விட்டீங்க, தண்ணி வரி ஏற்றி விட்டீங்க, சொத்து வரி ஏற்றி விட்டீங்க, மின் கட்டணத்தை நாலு முறை ஏற்றி விட்டீங்க. ஒரு வீட்டில் ஆளே இல்லை, அவங்க வீட்டில் அந்த அம்மா டீச்சரு, அவர் கணவர் வந்து ஒரு பெயிண்ட் கம்பெனி வேலை பார்க்குறாப்புல, வீடு பூட்டி தான் கிடக்கு. நாலாயிரம் ரூபா மின் கட்டணம் வந்திருக்கு. நான் நாலாயிரம் வந்துட்டு இருந்துச்சு, எனக்கு இப்போ பன்னெண்டாயிரம் வருது. எதுக்கு சில வீட்டுக்கு நாலாயிரம் வந்து பன்னெண்டாயிரம் வந்துச்சுன்னு சொல்லி அவர் பிரச்சாரத்தில் பேசிக்கிட்டு இருக்காரு. எல்லாரும் மின் கட்டணத்தை ஏற்றி விட்டு ஆயிரம் ரூபா கொடுத்தோம் ஆயிரம் ரூபா கொடுத்தோம்னா இங்கிட்டு கொடுத்து விட்டு அங்கிட்டு பிடிங்கிறது. ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்க. ஒவ்வொரு வீட்லையும் ஒரு குடிகாரனை உருவாக்கி, உங்கள் பாசையில் மது பிரியர் உருவாக்கி அவன் மூலியமா ஆயிரத்தி ஐநூறு பிடுங்குறீங்களே, அப்புறம் என்ன ஆயிரம் கொடுத்தீங்க ஆயிரம் கொடுத்தீங்கன்னா
ஆ தம்பி, இந்தியன் டெரைன் சட்டை போட்ட உங்களுக்கு வேணா அந்த ஆயிரம் ரூபா பெருசா இல்லாமல் இருக்கலாம். தமிழ்நாட்டில் எத்தனை பெண்கள் இந்த ஆயிரம் ரூபா கூட,
இந்த நடிப்பெல்லாம் நாங்கள் கருணாநிதி காலத்திலே பார்த்துட்டோம்.
தமிழ்நாட்டில் எத்தனை பெண்கள் இந்த ஆயிரம் ரூபா கூட இல்லாமல் இருக்கிறாங்க. நாங்கள் இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்து பெண்களோட தரத்தை உயர்த்துறோம்.
இந்த ஆயிரம் ரூபாயில பெண்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்துருச்சு.
ஆமாம், அது இப்போ இப்போ இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்ல, அதை வச்சுட்டு அவங்க என்ன பண்ணலாம், இந்த காஜல் மஸ்காரா கிஸ்காரா எல்லாம் வாங்கி போட்டுக்கலாம், எல்லாமே பியூட்டி பார்லர் போகலாம்.
என்ன உயர்ந்துச்சு எப்படி? ஆமாம், மெடிக்யூர் பெடிக்யூர்,
இந்த இப்போ காட்பாடியிலேருந்து வேலூருக்கு ஓசி பஸ்ஸில் அப்படி போய் ஒரு படத்தை பார்க்கலாம், ஒரு செல்ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணலாம், ஃபோன் பேசலாம்.
மிக்சி வாங்கலாம், கிரைண்டர் வாங்கலாம், ஃப்ரிட்ஜ் வாங்கலாம், சோனி டிவி வாங்கலாம், ஐபோன் சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ் வாங்கலாமே
டெஃபினெட்லி ஆ வாழ்வாதாரத்தை உயர்த்திருக்கிறோம். இஎம்ஐயில் வாங்கலாம். இப்படி நாங்கள் வந்து வாழ்வாதாரத்தை உயர்த்திட்டு இருக்கிறோம்.
இந்த ஆயிரம் ரூபாயில.
ஆமாம்,
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த ஆயிரம் ரூபாயை சொல்லி பெண்களுடைய ஓட்டை வாங்குறதுக்கு என்ன சொன்னீங்க?
அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் ஆயிரம் ரூபாய்.
ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி.
ஆமாம்,
ஆட்சிக்கு வந்த பிறகு
தகுதி வாய்ந்த இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய்.
எப்ப கொடுக்கறதா முதல்ல சொன்னீங்க?
ஆட்சிக்கு வந்த அடுத்த நாள்லேருந்து கொடுப்போம்னு சொன்னோம்.
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாசத்துல இருந்து கொடுக்குறேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
எப்ப கொடுத்தீங்க?
செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து கொடுத்தோம்.
ரெண்டரை வருஷம் கழிச்சு கொடுத்தீங்க. அதுவும் ரெண்டு கோடியே பதினாலு லட்சம் ரேஷன் கார்டுல ஒரு கோடியே ஏழு லட்சம் பேர் கொடுத்தீங்க. மீதி இருக்கக்கூடிய ஒரு கோடி ஏழு லட்சம் பேருக்கு எப்போ கொடுப்பீங்க?
கொடுப்போம் கொடுப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஜெயிக்க வைங்க, மறுபடியும் கொடுப்போம்.
ஓ, எப்படி நீட் தேர்வை வந்து நாங்கள் வந்தா நீக்கோன்னு சொல்லி ஓட்டு வாங்கின மாதிரி இப்போ நாங்கள் வந்தால் மீதி இருக்கக்கூடியவருக்கும் நாங்கள் ஆயிரம் ரூபா கொடுப்போம்னு சொல்லி ஓட்டு வாங்க போறீங்க.
இங்கே பாரு, எல்லாத்தையும் நீங்கள் சம்மந்தப்படும். இப்போ நீட் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் நீக்குவோன்னு சொன்னோம், கரெக்டு தான். அது வந்து ஒரு ரகசியம். அந்த ரகசியத்தை நம்ம சொல்கிற மாதிரிலாம் இல்லை.
உண்மையில வெளிப்படையாக கேட்குறேன், நமக்குள்ளே பேசிக்குவோம். ஒன்றும் கட்சிக்காரங்க அதெல்லாம் வேணாம், அதை மாட்டுக்கிறது வேணாம்.
ஆ சரி. ம்
நீங்கள் நீங்கள் துண்டு போட்டிருக்கீங்கன்னா நான் உங்களை திருட்டு பையன் கலவாணி பையன் அப்படின்னு நினைக்க மாட்டேன். பொதுவாக சொல்கிறேன், வெளிப்படையாகவே கேட்குறேங்க.
ம் ம் ம்
ஃப்ரெண்ட்லி ஃப்ரெண்ட்லி அப்ரோச்சாக பார்த்துக்கோ. அந்த நீட்டோட ரகசியம் தான் என்ன?
பே, நீங்கள் எவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக வந்து இப்படி போட்டு வாங்கணும்னு கேட்டாலும் நாங்கள் சொல்ல மாட்டோம், சரியா? ரகசியம் ரகசியமாக தான் இருக்கும். பதவி பிரமாணம் செய்வாங்க தெரியுமா, அந்த மாதிரி நாங்களும் எங்கள் தலைமைக்கு கட்சிக்கு உட் கட்டுப்பாட்டோடு இருக்கிறோம். யார் கேட்டாலும் அந்த ரகசியத்தை சொல்ல மாட்டோம்.
இல்லைங்க, அந்த நீட் ரகசியத்தை சொன்னீங்கன்னா உங்க கூட சேர்ந்து நாங்களும் போராடுவோம்ல.
அது எப்படி சொல்ல முடியும்? இப்போ சிதம்பர ரகசியம்னு சொல்கிறாங்க தெரியுமா, சிதம்பர ரகசியம். அங்கே போய் அந்த தீட்சிதர்கள்ட்ட போயிட்டு ஐயா ஐயா உங்களுடைய ரகசியம் சிதம்பர ரகசியம் என்ன அப்படின்னு உங்களால் கேட்க முடியுமா? இப்போ கேளுங்களேன். இப்போ கேட்டு தான் அங்கெல்லாம் கேட்க மாட்டீங்களே. ஆரிய கைக்கூலி இந்த சிவப்பா இருக்கிற பார்த்தா தெரியுதுல்ல, ஆரிய கைக்கூலி.
சிவப்பா இருந்தா ஆரிய கைகோலி, கருப்பா இருந்தா முகம் மட்டும் தான் வெள்ளையா இருக்கும், தலைமுடி கருப்பா தான் இருக்கும்.
ஆமா, நாங்கள் திராவிடர்கள். ஆ அதான் தெரியுதே கருப்பா கருகருன்னு. எல்லாம் நம்ம ரேஷன் கடையில ஊட்டச்சத்து மிக்க பொருட்களை கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ, நீங்க ரேஷன் கடையில் கொடுக்க பொருட்களால தான் தலைமுடி கருப்பா இருக்கு.
அப்புறம் இன்னொன்று தெரியுமா, வீடு தேடி ரேஷன் பொருள்லாம் கொடுக்க போறோம்.
என்னது?
இப்போ நீங்க ரேஷன்ல என்ன வாங்குறீங்க?
நாங்க வெள்ளம் வாங்குவோம்.
ஆ இனிமே இல்லம் தேடி வெள்ளம்.
இல்லம் தேடி வெள்ளம் தான் நீங்க ஆட்சிக்கு வந்ததுல ஒவ்வொரு வருஷமும் வருது, வீடு தேடி தண்ணி வருத.
அந்த வெள்ளம் இல்லைங்க, நான் சொல்றது மண்டை வெள்ளம்.
புரியுது.
ஏங்க இவ்வளோ வியாக்கணம் பேசுறீங்க, ஆட்சியை குறை சொல்லிட்டே இருக்கிறீங்க, உங்க வீட்டு வாசல்ல இவ்வளோ குப்பை கிடக்குது, அதை என்னங்க க்ளீன் பண்ணீங்களா? நாத்தம் குடலை புடுங்குது.
திராவிட நாத்தம் அப்படிதான் நாரும்.
திராவிட நாத்தமா?
ஆமா, பத்து நாளாக தூய்மை பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் யார் வந்து குப்பையை அள்ளுவா? அந்த தூய்மை பணியாளர்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு அதை தீர்த்து வச்சிருந்தீங்கன்னா இப்படி குப்பை நாரி இருக்குமா? நாங்கள் வீட்டில் இருக்க குப்பையை எடுத்து வெளியே போடுறோம், அவங்க அதை அள்ளிட்டு கொண்டு போய் குப்பை கடங்களை போடுவாங்க. இப்போ அவங்க இல்லை, குப்பை நாறுது. இது மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமான சென்னை முழுக்க இப்படி தான் நாறுது. தமிழ்நாட்டில் பல இடங்களில் இப்படி தான் நாறிக்கிட்டு இருக்கு.
பத்து நாளா போராடுறாங்கன்னு மட்டும் நீ சொல்லக்கூடாது தம்பி. பத்து நாளா அவங்கள போராட அனுமதிச்சிருக்கிறோம் நாங்க.
ஓ, நீங்க போராட அனுமதிச்சுக்கிறதே பெரிய விஷயம்.
ஆமா ஆமா,
யார் அவங்கள? ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஒன்னாவது மாசம் இதே தூய்மை பணியாளர்கள் போராடும் போது உங்களுடைய ஐயா போய் என்ன தெரியுமா சொன்னாரு? நாங்க வந்தாங்க வந்தோம்னா அவங்களுக்கான நிரந்தர வேலை, ஊதியம், ஓய்வூதியம், வாரம் ஒரு நாள் விடுமுறை, சர்க்கரையை வாங்கி நக்குன மாதிரி சொன்னாரு. இப்போ பத்து நாளா போராடிட்டு இருக்காங்க, எட்டி கூட பார்க்கல. இதே அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு நாலஞ்சு வார்டுக்கு வந்து தூய்மை பணியை தனியார்ட்ட கொடுத்துட்டாங்க. அதுக்கு நீங்க என்ன சொன்னீங்க?
தனியாருக்கு தாரை வார்த்த தரப்பாடி.
அப்ப இப்ப மொத்த வார்டையும் கொடுத்துருக்காங்களே கார்பரேட்டுக்கு. அப்ப கார்பரேட்டை கொடுத்த களவாணின்னு சொன்னா நல்லா இருக்குமா?
அப்பா, நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ஒரு லட்சம் போராட்டங்கள் நடந்திருக்கு. ஒரு லட்சங்கள் போராட்டத்துக்கு நாங்க அனுமதி கொடுத்துருக்குறோம்.
யோ, அப்ப ஒரு லட்சம் பிரச்சனை இருக்கியா? ஒரு லட்சம் போடுறதுக்கு நீ அனுமதி கொடுத்துருக்கணும், ஒரு லட்சம் பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
ஓ, அப்படி சொல்லலாமா?
அதை பெருமையா சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க.
ஆமா ஆமா இல்ல, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆமால்லவா?
பத்து நாளா தூய்மை பணியாளர் போராடிட்டு இருக்கிறானா, அது யாரோட தப்பு?
ஆளுங்கட்சியோட தப்பு.
ஆ, எதிர்கட்சி சரியில்லைங்க. இதுவே தளபதியா இருந்திருக்கணும், போய் நின்று பாருல.
தளபதியா யாரு?
தமிழ்நாட்டுல தளபதி யாருன்னு கேட்ட மொத ஆளு நீங்க தான்.
ஆம் சார், அது அடுத்த கண்ணு.
ஆமால, இங்க பாருங்க, எதிர்கட்சி சரியில்லைங்க. இதே எங்க தளபதி யாருன்னா அங்க போய் போராட்டத்தை அப்படியே வீரியமா கொண்டு போயிருப்பாரு.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம். உங்க ஆளு எதிர்கட்சியா இருந்தா கட்சித்தீவை மீப்பம்பாரு, சட்டசபைக்கு போவாரு, சட்டையை கழட்டுவாரு, காவிரிக்கு போராடுவாரு, முல்லை பெரியாருக்கு போடுவாரு, ரோஹிங்கோக்கு போராடுவாரு, இஸ்ரேலுக்கு போராடுவாரு, ஈழத்தமிழருக்கு போராடுவாரு, எல்லாத்துக்கும் போராட்டம் பண்ணுவாரு. எதிர்கட்சி தலைவரா ஒரு சிறந்த எதிர்கட்சி தலைவர், அவரை மாதிரி ஆளே கிடையாது.
ஆ,
அதனால என்ன சொல்றோம்னா, அவர் எப்போதுமே எதிர்கட்சி தலைவரா இருக்கணும்.
இப்பயாவது உங்களுக்குலாம் புரிஞ்சுதே. இவங்க பாராட்டுறாங்களா திட்டுறாங்களான்னு தெரியலையே.
திமுக காரன் பூராமே தத்தியா தான் இருப்பான் போல இருக்கு.
இவ்வளவு பேசுறீங்களே, தமிழ்நாடு பதினொன்னு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அது தெரியுமா உங்களுக்கு?
பதினொன்னு புள்ளி பத்தொன்பது தமிழ்நாடு வளர்ந்துருக்கு.
ஆமா, ஒன்னும் தெரியல, சும்மா.
உருப்படியா பேச ஆரம்பிச்சிருக்கீங்க. பதினொன்னு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு எதுல வளர்ந்துருக்கு?
என்னப்பா இது தெரியாதா? சும்மா மைக்கையும் யூடியூபையும் வச்சுட்டு எதையாவது பேச வேண்டியது. பதினொன்னு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு தமிழ்நாடு வளர்ந்துருக்கு.
அதான் எதுல வளர்ந்துருக்குன்னு கேக்குறேன்.
எந்த துறை வளர்ந்துருக்கோ அதுல பதினொன்னு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு வளர்ந்துருக்கு.
யோ, வாயில ஏதாவது வந்துட போதியா?
ஆ
பதினொன்னு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு ஒரு டிபார்ட்மெண்ட் வளர்ந்துருக்குல்ல, அது எந்த டிபார்ட்மெண்ட் சொல்லு.
ஆமா, வளர்ந்த டிபார்ட்மெண்ட் வளர்ந்துருக்கு.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு பால்வளத்துறை இருக்கு.
ஆமா,
இப்போ ஆவின் வந்து ஒரு நாளைக்கு எவ்வளவு பால் கொள்முதல் பண்ணுது?
ஆவின் வந்து நாலாயிரம் லிட்டரா?
நாற்பது லட்சம் லிட்டரு.
நாற்பது லட்சம்.
தமிழ்நாட்டோட பால் தேவை ஏழு கோடி லிட்டரு.
ஆ
ஆவின் நாற்பது லட்சம் லிட்டர் தான் கொள்முதல் பண்ணுது.
ஆ
மீதி ஆறு கோடி அறுபது லட்சம் லிட்டர் வெளியிருந்து வருது. எங்க இருந்து வருது?
இங்கே ஆந்திராலேருந்து வருது.
ஓங்கோல்ல இருந்து வருது.
அப்போ பால்வளத்துறை வளரலை.
படுத்துருச்சு, அது பிடுங்கிட்டு போயிடுச்சு, அது காணா போச்சு, அது தேடிக்கிட்டு இருக்கிறோம்,
சரி, போக்குவரத்துறை, மின்சாரத்துறை, சுற்றுலாத்துறை, கதர் மற்றும் காதி கிராஃப்ட்.
அது கிழிஞ்சு போச்சு.
சரி, இப்போ எந்த துறை வளர்ந்துருக்கப்போ?
பதினொன்று புள்ளி பத்தொம்போது விழுக்காடு வளர்ந்துருக்கு இல்லையா, அந்த துறை வளர்ந்துருக்குதுப்பா.
சரிப்பா, பதினொன்று புள்ளி பத்தொன்பது விழுக்காடு.
ஆ,
தமிழ்நாடு அரசுடைய கடன் எவ்வளவு?
ஒன்பதரை லட்சம் கோடி,
நீங்க ஆட்சிக்கு வரும்போது எவ்வளவு கடன்?
அஞ்சரை லட்சம் கோடி,
இப்போ ஆட்சிக்கு வந்து எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
ஒரு நாலு லட்சம் கோடி வாங்கியிருக்கிறோம்.
மொத்தமா ஐம்பது வருஷத்துல வாங்கினது அஞ்சு லட்சம் கோடி.
ஆமாம்,
நீங்க நாலு வருஷத்துல வாங்கினது நாலு லட்சம் கோடி.
இப்போ நாங்கள் வளர்ந்துருக்கோம்ல, அப்படித்தானே நீங்கள் பார்க்கணும்.
எங்க கடன் வாங்குறது இல்லையா?
ஆமாம், வளர்ந்துருக்கோம். இங்கே பாருங்களேன், இப்போ நீங்கள் வீடு கட்டுறீங்க, எவ்வளோ உங்களுக்கு லோன் தருவான்?
ம், ஒரு ஐம்பது லட்ச ரூபா லோன் தருவான்.
ஐம்பது லட்சம், ஒரு ரெண்டு கோடி தருவானா?
அது எப்படி தருவான்?
ஆ, அப்போ எங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்கிறதுனால தானே லோனுக்கு கொடுத்துருக்குறான். சிபில் ஸ்கோர் வளர்ந்துருக்கு எங்களுக்கு,
ஓ, கடன் வாங்குறதுல வளர்ந்துருக்கீங்க.
வளர்ந்துருக்கிறோம் நாங்கள்.
இந்த ஏர்போர்ட் கட்டுறோம், மெட்ரோ ரயில் போடுறோம், தேசிய நெடுஞ்சாலை போடுறோம், தங்க நாற்கரை சாலை போடுறோம் அப்படின்னு இதை காட்டி உலக வங்கியில கடன் வாங்குறீங்க.
ஆமாம், ப்ராஜெக்ட் கட்டி வாங்கியிருக்கோம் நாங்கள்.
விவசாயி நக்கிட்டு போயிட்டான், நெசவாளன் நக்கிட்டு போயிட்டான், மீனவன் நக்கிட்டு போயிட்டான், ஒட்டுமொத்த நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, தமிழ்நாடு முழுக்க கீழே போனா மக்கள் கந்தர் கோலமா இருக்கான். இதுல பதினொன்னு புள்ளி பத்தொன்பது விழுக்காடு அடிச்சன
ஏன் ஏன்பா இவ்வளோ மோசம் ஆகுறீங்க?
முதவி. அது மோசம் இல்லை, எமோசன். நாடு வந்து மோசமா கிடக்கறனால நான் எமோசன் ஆகுறேன்.
உங்களுக்கு என்ன நிதி இல்லை தானே உங்க பிரச்சனை?
ஆமா,
அதெல்லாம் நிதி தாராளமாக இருக்கு.
யோ, நிதி தாரமா இருக்குன்னா அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதியம் போடலாம், அரசு பேருந்து ஓட்டுநருக்கு ஓய்வூதியம் போடலாம். ஒரு தனியார் நிறுவனம் ரேஷன் கடைக்கு பொருட்களை சப்ளை பண்ணிட்டு நூத்தம்பது கோடி அரசு தரணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கு. நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் கேட்கிறாரு, இந்த அரசு கிட்ட பணம் இருக்கா இல்லையான்னு கேட்டுருக்காரு. இந்த லட்சணத்துல தமிழ்நாடு அரசு இருக்கு.
பா, நீங்க சொல்ற அந்த நிதி இல்லப்பா, நாங்க சொல்றது கலாநிதி, தயாநிதி, உதயநிதி, இன்பநிதி, துறை தயாநிதின்னு அறிவு நிதி, உலக நிதி, நிறைய நிதி இருக்கு எங்ககிட்ட. ஆனால் நீங்க
அந்த நிதிகள்கிட்ட இந்த நிதி நிறைய குவிஞ்சு கிடக்கிறதுனால தான் நாட்டில் நிதி இல்லை போல இருக்கு.
நீங்க எவ்வளோ வேணாலும் சொல்லுங்க, எங்களுக்கு அந்த குடும்பம் தான்ப்பா சரியா வரும். எங்க குடும்பமே சரியா வராது. ஐயோ, எங்க சின்ன ஐயாவை எப்படியோ நாங்கள் வந்து துணை முதலமைச்சர் ஆக்கி அழகு பார்த்துட்டோம். எங்க இன்ப ஐயாவையும் ஒரு முதலமைச்சர் ஆக்கிட்டோம்னா இந்த கட்டை வெந்துரும்ப்பா, இந்த கட்டை வெந்துரும்.
இப்போ இந்த உங்களுக்கு கட்டை வேகணும் தானே தம்பி, ஒரு லிட்டர் பெட்ரோல் ஒரு தீப்பெட்டி கொண்டு வா, அந்த கட்டை இப்போ உங்களை மாதிரி ஆட்கள் தாண்டா நாடு நாசமா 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 போயிருக்கு.
ஐயோ, கொலை பண்றாங்கப்பா, கொலை பண்றாங்கப்பா.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.